வீட்டுக்கு வந்த உடனே ஸ்வீகார தயாரிட்டார்கள், தம்பி உனக்கு எந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னு. 20 வயசு எனக்கு, எல்லாமே பிடிச்சிருக்குது. ஏன்னா இது தேர்ந்தெடுக்கிற வயசே இல்லை. பார்த்த உடனே போட்டோ பிடிக்கிற மாதிரி பிடிச்சி போடும். அது எல்லாமே பிடிச்சிருக்கிறது. இது இப்படி சொன்னா எப்படின்னாரு. எல்லாத்தையும் செஞ்சு வைக்கிறனால சம்மதம், எதையாவது இதுல செஞ்சு வைக்கிறனால சம்மதம் என்று பஸ் சொல்லிவிட்டு வந்து விட்டு திரும்பி இங்கே போறது. எங்க ஜாதி ஒரு நல்ல ஜாதி, செட்டியார் ஜாதி இருக்கிறதே, அவன் வாழவும் விட மாட்டான், சாகவும் விட மாட்டான். அவன் என்ன செய்தான்னா, அவ்வளவு பேரும் அந்த பெண்கள் பல பேருக்கு சில பணக்கார வீட்டுல அந்த பெண்களை கேட்டிருந்தாரு. அந்த வீடுகளில் கொடுக்க அவர்களுக்கு மனமில்லை. அது ரொம்ப அழகான பொண்ணு, 2 பொண்ணு. நான் அந்த பெண்ணை பேசுவார்கள் நினைத்து.